நம்ம சிஎஸ்கேவோட ஓப்பனிங்கில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. நம்ம டெவான் கான்வேக்கு மாற்றா இப்போ ரச்சின் ரவீந்திரா வந்து ஓப்பனிங் ப்ளே பண்ண போறாரு. என்ன காரணமாக வந்து ப்ளே பண்ண போறாரு, அவர் ப்ளே பண்ணாரு அப்படின்னா நம்ம சிஎஸ்கேக்கு வந்து மைனஸாக இருக்குமா ப்ளஸ்ஸாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றியும், நம்ம சுரேஷ் ரெய்னா இப்போ ஒரு புதிய டீமும் கோச் ஆயிருக்காரு. அதுவும் அதிகாரப்பூர்வமான அப்டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே காத்துவாக்கில் லைக்கும் போட்டுருங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து சொல்லியிருந்தோம் சுரேஷ் ரெய்னாவை வந்து ஆலோசகராக நம்ம லக்னோ டீம் வந்து வாங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கான காரணத்தையும் வந்து சொல்லியிருந்தோம். சுரேஷ் ரெய்னாக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறதுனால லக்னோ டீமுக்கும் அதிக ஃபேன்ஸ் வந்து வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல நம்ம சுரேஷ் ரெய்னா வந்து ஒப்பந்தம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம லக்னோ டீம் சுரேஷ் ரெய்னா வந்து ஆலோசகராக எடுத்தாச்சு அப்படிங்கிற மாதிரி. நம்ம சுரேஷ் ரெய்னாவை ஒரு பேட்ஸ்மேனாகவும் ஒரு ஃபினிஷராகவும் அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிரடி வீரராகவும் ஆல்ரவுண்டராகவும் பார்த்துருக்கோம். முதல் முறையாக ஒரு கோச்சாக ஐபிஎல்ல இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம். அதிரடியில் பஞ்சம் இல்லாத நம்ம சுரேஷ் ரெய்னா ஒரு கோச்சாக வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல நம்ம சுரேஷ் ரெய்னாவை டிவியில் கட்டாயமாக பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சிஎஸ்கேவோட ஓப்பனிங்ல ஒரு இரும்பு தூணு அப்படின்னா நம்ம டெவான் கான்வே வந்து எல்லாருமே கட்டாயமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவர் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு முக்கியமான பேட்ஸ்மேனாக வந்து இருந்துட்டு இருந்தாரு. இப்போ இந்த வருஷம் அதாவது நம்ம சிஎஸ்கே எடுத்திருக்கிற வீரர் பார்த்தீங்கன்னா நம்ம ரச்சின் ரவீந்திரா. இதுக்கப்புறமா அதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேவோட ஆடு லெவனில் ஓப்பனிங்கில் அதுலேயும் மிகப்பெரிய மாற்றம் வந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான காரணம் நம்ம ரச்சின் ரவீந்திரா வந்து லெஃப்ட் பேட்ஸ்மேன், அது மட்டும் இல்லாமல் ஓப்பனிங்கும் ப்ளே பண்ணுவார். என்ன காரணமாக நம்ம சிஎஸ்கேவோட ஓப்பனிங்ல வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெவான் கான்வேக்கு தான் எப்போதுமே வந்து வாய்ப்பை கொடுப்பாங்க. ஒருவேளை தொடர்ந்து சொதப்பனா அது மட்டும் இல்லாமல் இன்ஜுரி, ஆனால் நம்ம டெவான் கான்வேயோட இடத்துல நம்ம ரச்சின் ரவீந்திரா வந்து ஆடுறதுக்கான அதிக சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நம்ம ரச்சின் ரவீந்திரா டெவான் கான்வேயா பார்த்தாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம டெவான் கான்வேயை விட ரச்சின் ரவீந்திரா தான் ஒரு படி மேலே இருக்க போறாரு. அதுக்கான காரணம் பவுலிங் பண்ணுவார். நம்ம டெவான் கான்வேயை பொறுத்த வரைக்கும் கீப்பிங் அது மட்டும் இல்லாமல் பேட்டிங் தான் பண்ணுவார். இவர் பேட்டிங் அது மட்டும் இல்லாமல் பவுலிங் பண்ணக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டராக இருந்துட்டு இருக்காரு. நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு முக்கிய வீரராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக நம்ம டெவன் கான்வேயோட இடத்துல நம்ம ரச்சின் ரவீந்திரா ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிஎஸ்கேவில் அவர் ஒரு மூணு வீரர்களுக்கு மாற்றா இருக்க போறாரு. நம்ம டெவான் கான்வே, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜடேஜா, நம்ம மொயின் அலி அப்படின்னு மூணு வீரர்களுக்கு மாற்றாகவும் இருக்க போறாரு நம்ம ரச்சின் ரவீந்திரா. எனக்கு தெரிஞ்சு ஓப்பனிங் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் இருந்தாலும் டெவான் கான்வேக்கு தான் நம்ம தலை தோனி வந்து வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.